உறுப்பினருக்கும் சரி எல்லாத்துக்கும் லெட்டர் கொடுத்துருக்கேன் முறையா. நானும் அதெல்லாம் பார்க்க மாட்டேன். வார்டு பிரச்சனைன்னா எவ்வளோ நாள் இறங்கி போவேன். அதனால் அன்புக்குரிய நம்முடைய அக்கா வந்து தன்னுடைய கட்சி பதவியை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யணும், எங்கள் வார்டுக்கு தேவையான உதவிகளை பண்ணி கொடுக்க மாதிரி கோரிக்கை வைக்க அவங்களால முடியும். அவங்க டெய்லி போய் பார்க்குறாங்களே, சும்மா சும்மா போய் அமைச்சர் பார்த்துட்டு வந்து என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு ஏதாவது செய்யணும்ல. நன்றி. நான் சொல்கிறேன், அதிகாரிகள் தேவையான உதவிகள் ஏதாவது செய்யணும் தான் நினைக்கிறாங்க. செய்கிற அதிகாரிகள் வார்டு இப்பவும் நல்லா தான் இருக்கு. ஆனால் வந்து என்ன செய்யறது, நான் வந்து பிரிக்கக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா அதிகாரிகள்ட்ட தான் இருக்கு, ஆணையாளர்கிட்ட தான் இருக்கு, ஏஐட்ட இருக்கு. ஏஐ தான் வந்து என்ன செய்யணும், ரிப்போர்ட் போடணும். இப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல ஏஐ கிடைச்சிருக்கிறாங்க. மக்களுடைய கோரிக்கை நீங்களே நேரடியாக பார்க்குறீங்க. இது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், குடிநீர் வடிகால் அமைச்சர் அண்ணன் கே நேரு சொல்லி சிட்டிங் உங்க அது துவரக்குறிச்சியில மீ விவசாய அணி செயலாளருடைய தலைமையில் நீங்க இந்த வாக்குறுதி வாங்கிக்கிறீங்களா? லெட்ரு வேற எதுவும் வேணாம். என்ன லெட்டர் கொடுங்க
தெருவுக்கு தண்ணி வந்து ஆறு மாசம் ஆகுது. குடி தண்ணி வந்து குழாயை நோண்டி போட்டுட்டு போய் ரெண்டு மாசம் ஆகுது. இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ரோடு ரோடாட்டே இல்லை. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. அதை நீங்க தான் சரி பண்ணி தரணும்.
வீட்டில் எனக்கு கொடுக்க சொல்லுங்க. ஏஐ வந்துட்டாங்க. ஏ சார் அதை பண்ணி கொடுங்க சார், அதை தயவு செய்து. நான் இதனாலேயே அந்த தெரு பக்கமே வாக்கிங் போகிறதில்ல. நான் எல்லா தெருவையும் பார்க்குறேன், ஆனால் அவங்க தெருக்கு நான் போக மாட்டேன். இபி அதாவது எல்லாரும் எல்லாரும் கிண்டல் பண்ணுறோம். விஜய் கட்சி வந்து மகாபலிபுரத்தில் வந்து ஆற்றுல விடுறான்னு சொல்கிறோம், உண்மைதான். ஆனால் நம்ம டிரான்ஸ்ஃபாரம் வந்து வெடிச்சாவோ அல்லது மின்கம்பம் விழுந்தாவோ நம்ம நிவாரணம் கொடுக்குற சூழ்நிலை வந்தது சார், பார்த்தீங்க. அது ரொம்ப நாள் இபி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக அங்கே இருக்கிறாங்க. வாங்க மனு கொடுக்குறீங்களா? ஆர்வம் வந்து கொடுத்தா ஆர்வம் போட்டு கொடுக்க போறாரு. நீங்க சாமானிய மக்கள் மாதிரி நின்றுட்டே இருந்தீங்கன்னா என்ன? ஓகே சார், ஓகே, இது எனக்கு கொடுக்க அவங்க. இறுதியாக ஏஐ அருணாச்சலம் சார் வந்து கோரிக்கை, எப்படிப்பட்ட கோரிக்கை எவ்வளவு நாள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று மக்களுக்கு வாக்குறுதி அளிப்பார்கள்.
இப்போது நான் இந்த ஜாயின் பண்ணி ஒரு மாதம் ஆனதில் நான் சார் கூட டெய்லி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி நம்ம மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தெரு, இந்த நாற்பத்தி ரெண்டு தெருவுமே எட்டு அடி டெப்த்து பத்து அடி டெப்த்தில் பைப் லைன் இருக்குது. அதனால் யூஜிஎஸ்எஸ் லைனில் சில கண்டாமினேஷன்ஸ் எல்லாம் வந்தது, நாங்கள் சரி பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு தான் நம்ம சார்கிட்ட சொன்னோம், சார் இது எல்லாமே பைப்பை மாற்றிடுவோம், எட்டு அடியில் இருக்கிறத நம்ம வந்து த்ரீ ஃபீட்டுக்கு மாற்றணும்னு சொல்லி ஏற்கனவே பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு எஸ்டிமேட் போட்டு ஒர்க்கை நான் இப்போ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஏன்னா மழை காலத்தில் இப்போ நம்ம தோண்ட வேண்டாம் அப்படின்னு. இப்போ மழை விட்டோம்னா பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு மெயின் பைப் லைன் ஊருக்குள்ளே வந்துடும். அது இல்லாமல் இந்த தீர்மானத்தில் மூன்று தீர்மானத்துக்கு பத்து லட்சம் வீதம், அதாவது வார்டுக்கு முப்பது லட்சம் ரூபா தராங்க. அதை நான் சார்ட்ட சொல்லி, சார் ரோடு வந்து நம்ம போட்டு டேமேஜ் ஆகும், ஸோ நம்ம ரெண்டு பேரும் கன் பண்ணி பத்து பத்து தெருக்களாக பைப் லைனை ஃபஸ்ட் ஒர்க் முடிச்சுட்டு அவங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துட்டு பின்னாடியே நம்ம ரோடு பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லியிருக்கோம். நாற்பத்தி ரெண்டு தெருவில் ஏழு தெருக்கள் முடிச்சு முப்பத்தஞ்சு தெருக்கள் வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு டிபிஆர் அனுப்பிச்சிருக்கோம். ஜனவரி பொங்கல் கழிச்சு அது டெண்டர் வரும். ஸோ அதற்கு முன்னால் நம்ம இந்த நாற்பத்தி ரெண்டு தெருவும் பைப் லைன் போட்டு முடிச்சாகணும். மழை விட்ட உடனே நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நாற்பத்தி ரெண்டு கை தெருலையும் உடச்சா பப்ளிக் டிஸ்டர்பன்ஸு. நம்ம ஒரு பத்து தெருக்கள் பத்து தெருக்களாக முடித்து அதை ரெஸ்டோரேஷன் பண்ணி டோட்டல் வாட்டர் சப்ளையை ஃபஸ்ட்டு இந்த ஊரில் பெரிய வார்டில் பிரச்சனை அதுதான். அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து சாலை வசதி அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். வாட்டர் சப்ளை தான் பெரிய பிரச்சனை இருக்குது, அதை நான் பண்ணி கொடுத்துட்றேன். ரெண்டாவது தீர்மானம் சொன்னாங்க. அந்த அறுபத்தி நாலு சென்ட் இடத்த நான் பார்த்துட்டோம். அதில் நீங்கள் கேட்டபடி இப்போ நம்ம புத்தக டர்ஃபில் டர்ஃப் போட்டு இன்டோர் கேம்ஸ்லாம் பண்ணுறோம். நான் அந்த இடத்துல யோகா சென்டர், படிப்பகம், பூங்கா, வாட்டர் டேங்க் இது எல்லாமே நம்ம அங்கே செஞ்சிடலாம். அங்கே இடம் இருக்குது. அந்த ஓஎஸ்பியில் இருந்து நாங்கள் புதுசாக போடுற பைப் லைனு முத்தரம் டேங்க்லேருந்து வராமல் நாம் புதியதாக கட்ட போகிற டேங்க்லேருந்து வரும். இது எல்லாமே நம்ம பிப்ரவரிக்குள்ளே முடிச்சு தரோம். இது என்னுடைய இது, நான் இது மாற்றமே வராது. ஒரு மாற்றம் தான் நீங்கள் கேட்கலாம். பிப்ரவரி இருபத்தெட்டுக்குள்ளே நான் இதை வந்து முடிச்சு தரோம். பைப் லைன் மாற்றிடுறோம், ரோடும் சேங்ஷன் ஆகிடும். பூங்காக்கள் டெண்டர் வந்து உங்களுக்கு தெரியும், டெண்டர் ப்ராசஸ் இருக்குது. பிஃபோர் எலெக்ஷனுக்குள்ளே நம்ம டெண்டர்லாம் விட்டு அது எலெக்ஷன் அறிவித்தாலும் நம்ம வேலை உத்தரவு இருந்தால் நம்ம ஒர்க் பண்ணலாம். அது கண்டினியூஸாக பண்ணி முதல்ல இந்த வார்டில் இருக்கிற வாட்டர் சப்ளை பிரச்சனை முடிச்சிடணும். ரெண்டாவது ஸ்டாஃப் இது வந்து மாநகராட்சி ஆட்சி போன மாதம் வரைக்கும் எழுபது வார்டுக்கு அஞ்சு ஜெய் தான் இருந்தது. அதனால் இப்போ நானே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வார்டு வெஸ்ட் தாம்பரம், பெருங்குளத்தூர், பி கேரளா கடந்த ஒன்றரை வருஷமாக இந்த பதினஞ்சு வார்டு பார்த்துருக்கோம். இப்போ புதுசாக இந்த ஜோன் ஃபோருக்கு மட்டும் அஞ்சு ஏஐஸ் வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஜேஐக்கு நாலு வார்டு தான். இப்போ எனக்கு நாலு வார்டுங்கும் போது எனக்கு ஒரு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கொடுத்துடலாம். ஸோ ஸ்டாஃப் பற்றாக்குறை இருபத்தி மூணு ஏஐ வந்தாச்சு, இருபத்தி மூணு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்தாச்சு, மொத்தம் நாற்பத்தாறு பேர் வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி அஞ்சு பேர் தான் இருந்தோம். அதனால கொஞ்சம் இருந்தது. இனிமேல் அது இருக்காது. இந்த நாலு வார்டுக்கு முப்பத்தி மூணு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று நாங்கள் தான் பார்க்குறோம். டெய்லி கான்டாக்ட் பண்ணுவோம், டெய்லி இங்கே இருக்கோம். எனக்கு வார்டு ஆஃபீஸ் கூட இங்கே உட்கார்றதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. நம்ம இங்கேயே உட்காந்து ஒர்க் பண்ணுறோம். என்னோடய நம்பர்ஸையும் நான் கொடுத்துட்றேன். ஒரு ஆப் மாதிரி கூட ஓப்பன் பண்ணலாம், உங்களுக்கான குறைகளை சொல்லலாம். வார்டு ஃபிஃப்டி இன்புட்டோடு ஆரம்பித்து நம்ம அதை பிளான் பண்ணி பண்ணிக்கலாம் சார்.
உங்கள் குறை எல்லாமே செய்யப்படும். பட்டாக்கள் சம்மந்தமானது வந்து நான் கமிஷனர் கவரிங் லெட்டர் போட்டு சம்மந்தப்பட்ட தாசில்தார் நான் நேரடியாக போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். உங்கள் குறைகளை கொஞ்சம் கொஞ்சம் இபியும் நான் பார்த்துக்கிறேன். பழைய போஸ்ட் கம்பங்களை என்னுடைய எலக்ட்ரிஷியன் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சென்சஸ் எடுக்க சொல்லியிருக்கேன். பழசெல்லாம் எடுங்க, நம்மளே பணம் கட்டி எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணலான்னு. டோட்டலாக உங்களுக்கு இந்த மழை வடிஞ்சோன்னா உங்களுக்கு வாட்டர் சப்ளை ஒர்க்கு ஸ்பீடாக நடக்கும். உங்களுக்கு முதல்ல தண்ணீர் கல இந்த கண்டாமினேஷன் இல்லாமல் வாட்டரை நான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். மக்கள் முதல்ல குடிநீர், அதுக்கப்புறம் சாலை வசதி நம்ம போகலாம். எது இருந்தாலும் சார்ட்டாக சொல்லுங்கள், நானும் இங்கே தான் இருப்போம். உங்களுக்கான குறைகளை எது இருந்தாலும் நான் தீர்த்திக்கிறேன். நன்றி. என் பேர் அருணாச்சலம். என்னுடைய நம்பரை நான் தரேன், நோட் பண்ணிக்கோங்க. யாராக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். Double nine double four nine zero one zero four zero.
சார்ட்ட வந்து அந்த குடிநீர் பைப்பு பதிக்கிறதுக்கும் விளையாட்டு திடலுக்கும் தாய் சேய் மருத்துவமனைக்கும் மூன்றும் கோரிக்கையோடு மனு இருக்கு. மனு கொடுத்துருங்க. சுத்தப்படுத்தி கொண்டு நம்ம வாக்குகளை திருடுவதற்கு முயற்சி செய்யறாங்க. நம்மளோட விழிப்புணர்வு இல்லை. அந்த வாக்குகளை திருடுவதை கண்டித்து ஒரு தீர்மானத்தை நம்ம நிறைவேற்றுறோம். பகுதி சபா தீர்மானம்: வாக்காளர் எஸ்ஐஆர் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த உள்ள தேர்தல் ஆணையத்தின் முடிவை வன்மையாக கண்டிப்பதோடு தமிழக முதல்வர் உட்பட அரசியல் கட்சியில் எடுக்கும் முடிவை தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாம் வார்டு சார் மக்கள் சார்பாக முழு ஒத்துழைப்பு கொடுத்து தமிழக அரசோடு இணைந்து போராடுவோம் என்று வாக்குறுதியளிக்கப்படுகிறது.
வணக்கம். நம்மளது முதல் தீர்மானம், தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் வார்டு எண் ஐம்பதுக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யும் குடிநீர் குழாய் அமைக்கப்பட்டு நாற்பது வருடம் கடந்துள்ளது. எனவே வார்டு ஐம்பதுக்கு உட்பட்ட பகுதியில் நாற்பத்தி ரெண்டு தெருக்களுக்கு குடிநீர் பிரதானை அமைக்க இவ்வார்டு சிறப்பு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாவது தீர்மானம், தாம்பரம் ஆட்சி மண்டலம் நாலு வார்டுக்குட்பட்ட கடபேரி கிராமத்துக்கு சொந்தமான சர்வே எண் முன்னூற்றி எட்டு பார் மூணில் அடங்கிய அறுபத்தஞ்சு சென்ட் அளவுள்ள காலி இடத்தில் பூங்கா மற்றும் விளையாட்டு திடல் மற்றும் குடிநீர் ஓஎஸ்டி அமைத்து தாம்பரம் கடைபேரி பகுதியில் உள்ள மக்கள், பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நடைபெற பயன்படும் வகையில் விளையாட்டு திடலை அமைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவது தீர்மானம், வாக்காளர் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த உள்ள ஆணையத்தின் முடிவை கடுமையாக கண்டிப்பதோடு தமிழக முதல்வர் உட்பட அரசியல் கட்சி எடுக்கும் முடிவை தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாவது மக்கள் சார்பாக முழு ஒத்துழைப்பு கொடுத்து தமிழக அரசோடு இணைந்து போராடும் என்பது மூன்றாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இறுதியாக நன்றி உரை. ஓகே, நான் சொல்லிட்டு.
சிறப்பு கூட்டத்தின் தலைவர் ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய யாக்கூபாய் அவர்களும், செயலாளர் தாம்பரம் மாநகராட்சி அலுவலர் அருணாச்சலம் அவர்களும், சபா உறுப்பினர் அவர்களும், திரளாக கலந்து கொண்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் தாய்மார்களையும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.